ஹாய்ங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன மாமியார் வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு குட்டி இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு யூசேஜ்க்கு தேவையான செடிகள்லாம் காய்கறிகள் எல்லாமே நட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சின்ன வெங்காயம் போட்டிருந்தாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா செங்கீரை விதைகள் வந்து விதைச்சி விட்டுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்துருந்துச்சு. இதை நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி வேணுங்கிற அளவுக்கு சமைச்சிக்கலாம். இதுலேயே அது போக காய்கறி விதைகள், அப்புறம் நிறையா இந்த பண்ணைக்கீரை அது இதுன்னு உள்ளேயே முளைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கீரையும் நிறையா முளைச்சிருந்துச்சுங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் கீரை விதைகள் விதைக்கும் பொழுது ஒரு ஒரு பாத்தி, அதாவது இன்றைக்கி ஒரு பாத்தி விதைச்சிங்கன்னா நாலு நாள் கழித்து இன்னொரு பாத்தி விதைங்க. அப்போ தான் வந்து கேப் கேப்பாக விட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒரே டைமில் அறுவடைகள் வந்து நிறையா கிடச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தோன்னே மதியமே எல்லாத்துக்கும் சாப்பிடும் போது இருந்தங்காட்டி அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு பொரியல் பண்ணியாச்சு. அப்புறம் எல்லாத்து வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறாமல் ஒரு டேபிள் இருக்கும். அதான் நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறிகளை வந்து பொரிச்சு இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா கொழுமிச்சப்பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.